என்னப்பா நடக்குதுங்க? ஷூட் போயிட்டு இருக்கு ஸ்பெஷலாக. ஸோ இதை பற்றி பேசலாம். ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. ஒன்றுமே மார்னிங் வந்து ட்ரிச்சியை டேக் பண்ணி நம்ம எடிட்டர் வினோத் அவர்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஓகே, விஜயோட காரு கொஞ்சம் மகாநதி பற்றி இருக்குமா? ஏன்னா எடிட்டர் போட்டிருக்காரு. ஒரு டேரக்டர் அசிஸ்டன்ட் டேரக்டர்னா பரவாயில்ல, எடிட்டர் போட்டிருக்காருன்ட்டு நான் கொஞ்சம் யோசிச்சேன். சரி, கம்பெனியோட காரு ஏதாச்சும் ஒரு முக்கியமான விஷயத்துக்கு கூட போகலாம் வரலாம் அப்படின்ட்டு. பட் அவங்க ஏதோ ஒரு அப்டேட்டும் கொடுக்கலாம். அதே மாதிரி தொடர்ந்து இப்போ சமயபுரம் லொக்கேஷனில் அப்டேட் கொடுத்துருக்காங்க. இது வந்து திருச்சி டு சென்னை போகிற வழியில் அந்த டோல்கேட் இந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் அந்த அப்டேட்ஸில் தெரியுது. பட் அந்த போகிற வழியில் அது சமயபுரம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறாங்க. ஓகே, இதில் விகாக்கு ரிலேட்டடாக என்ன விஷயங்கள் இருக்கும்? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வினோத் எடிட்டர் போட்டார் அப்படின்னு மட்டும் நினச்சேன், நான் கவனிக்கவே இல்லை. வினோத் அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, ஸோ அவரும் இதை ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்போது ரெண்டு வினோத்துமே இருக்காங்க. ஓகேவா, எடிட்டர் அண்ட் அசிஸ்டன்ட் டேரக்டர் இவங்க ரெண்டு பேருமே மகாநதியில் பண்ணுறாங்க. ஸோ இதில் இருந்து தெரியறது என்னென்னா, எஸ், மகாநதியோட ஷூட் கன்ஃபார்மாக திருச்சியில் போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. நம்ம இதே மாதிரி தான் எத்தனையோ கொடைக்கானல் அப்டேட்டு. ஒருக்கா இபி அவர்கள் வந்து பீச்சில் ஒரு அப்டேட் கொடுத்தாங்க இந்த காரை போட்டு, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் கார் வந்து எப்படி சொன்னால் ரெட் காரு, எனக்கு தெரில அது, ஏன்னா ஐயனார் துணைக்கும் இந்த ரெட் கார் யூஸ் பண்ணியிருக்காங்கன்ட்டு கன்ஃபியூஸில் இருந்தேன். பட் ஆனால் ஒரு நாள் கூட ரெண்டு இதுலேயுமே இந்த பீச் லொக்கேஷனில் வரல. சரி, நம்ம ஏதாச்சும் இதே மாதிரி நிறையா சொல்லியிருக்கோம். ஒருக்கா அப்படி தான் நம்மளுடைய குமரன் வந்து போகிற வழியில் ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் கூட வண்டியில் போயிட்டுருக்காரு. அது கொடைக்கானல் தான், ஓல்டு பிக்காக கூட இருந்திருக்கலாம். ஆனால் நம்ம நியூ பிக்னு நினச்சி ஏமாந்து போனோம். இது மாதிரி நம்ம ஒரு என்ன சொல்ல எக்ஸ்பெக்டேஷனை கொடுத்து அந்த சீனில் வரலைன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மந்த் முடிகிற வரைக்கும் நான் அதை நினச்சிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு தான் நினச்சேன். பட் இவங்க ரெண்டு பேர் வினோத்தும், அதாவது எடிட்டர் அண்ட் அசிஸ்டன்ட் டேரக்டர் ரெண்டு பேரும் தொடர்ந்து கொடுத்துட்ருக்காங்க. ஏதோ ஷூட் இருக்கிற மாதிரி தான் தெரியுது ஃபைனலாக பார்க்கும்போது. என்னவா இருக்கும் ட்ரிச்சியில் அப்படின்னு இருக்கு. எஸ், எனக்கு MN ரிலேட்டடாக அப்கமிங்கில் ஒரு கொஷின் மார்க் இருக்குது. அது அடுத்த வீடியோவில் பேசலாம், டிஸ்கஸ் பண்ணலாம். ரொம்ப இம்பார்ட்டண்டான என்னோட கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கான்னு பார்க்கலாம். எங்கிட்டையுமே இல்லை, இருந்தாலும் பார்க்கலாம். ஸ்டேடியம்.